கத்தரிக்காய் பொரிச்ச கூட்டுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அரை கப்பு பயத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள், ஒரு சின்ன கப்பு தேங்காய் துருவினதை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், உப்பு, இது இல்லாமல் எண்ணெய், இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. முதல்ல பருப்பை நம்ம வேக வச்சிடலாம். பருப்பை வேக வச்சுருக்கேன். பருப்பு பாருங்கள், ஒரு முக்கால் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் இந்த கத்திரிக்காய் வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டுடலாம். நான் வந்து கத்திரிக்காவை ரொம்ப பொடியாக தான் கட் பண்ணியிருக்கேன், சீக்கிரம் வேகணுன்றதுக்காக. இதை நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். இது ரெண்டும் சேர்ந்து வேகட்டும். இப்போது இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்றேன். இதை மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இதை மூடி போட்டுடுறேன். இது அப்படியே வேகட்டும். ஸோ அது வேகிறதுக்குள்ளே நம்ம இப்போ வறுக்கிறதுக்கு எடுத்துடலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெயில் கடுகு, சீரகம் இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்றேன். மிளகு சேர்த்துட்றேன். இந்த மூணு மிளகா எடுத்து வச்சுருக்கிறது சேர்த்துட்றேன். உளுத்தம்பருப்பும் சேர்த்துட்றேன். இது நமக்கு நல்லா வறுத்துடலாம். இது நான் வந்து மிளகு போடுறேன் பொரிச்ச கூட்டில். சில பேர் மிளகு போடவே மாட்டாங்க. அதுக்கு பதில் வந்து இன்னொரு மிளகாவை சேர்த்து போடுவாங்க. நாலு மிளகாவாக காரமாக போடுவாங்க. பெப்பர் வந்து மெடிக்கலி அது ரொம்ப நல்லதுன்றதுனால எங்கள் வீட்டில் போடுவாங்க. இது நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை நிறுத்திடலாம். இதில் பெருங்காயம், பெருங்காயம் கட்டியாக இருந்தால் இப்போ போட்டு வறுத்துக்குங்க. தூளாக இருந்தாலும் இப்போ சேர்த்துருங்க. அவ்வளோதான். இது ஆறட்டும். இது தேங்காவை சேர்த்து அரைச்சிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் ஆற வச்சு இதில் சேர்த்துட்டேன். தேங்காயும் சேர்த்துட்டேன். இதை அரைச்சிட்டு வரேன். அலுமினியத்தில் மாத்திரம் சீக்கிரமாக ஆகும். இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்ல ஒரு மணம் இருக்கும் இதில். கத்திரிக்காவும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் கடுகு நம்ம இதுலேயே சேர்த்துருக்கிறதுனால கடுகு தாளிக்கிற பழக்கம் கிடையாது. பட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடுகு தாளிச்சுக்கலாம். இப்போ நான் அரைச்ச விழுது சேர்த்துடுறேன்.
இதில் இதில் உப்பு போட்டுடலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க. இதை நான் அளவு சொல்லலை, நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஸோ நான் முன்னமே சொன்ன மாதிரி இதுக்கு தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி இது, கத்தரிக்காய் பொரிச்ச கூட்டு. இன்னொன்று உங்களுக்கு சொல்லணுன்னா, இது வந்து இது எனக்கு கரெக்டாக நான் போட்டிருக்கேன், திக்காக வந்திருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு தண்ணியாக வந்தது அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றி கொதிக்க விட்டிங்கன்னா உடனே அது திக்காக வந்துடும். நல்லா கொதிச்சிடுச்சு, அவ்வளோதான். கருவேப்பிலையை மட்டும்தான் நம்ம போடணும் இதுக்கு. நம்ம இறக்கிடலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி சாதம் கூட சாப்பிடணுன்னா நீங்கள் இது கொஞ்சம் நெய் போட்டு கலந்து சாப்பிட்லாம். அதுக்கு கூட சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா துவையல், எனி துவையல், தேங்காய் துவையல், இஞ்சி துவையல், அது மாதிரி துவையல் ஏதாவது வச்சுக்கலாம். அப்பளம் வச்சுக்கலாம். வேணும்னா உருளைக்கிழங்கு வறுத்தது வச்சா கூட போதும். இது பெரிய ஃபீஸ்ட் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காம்பினேஷன். இன்றைக்கி நான் வந்து கத்திரிக்காயில் செய்திருக்கேன். பூசணிக்காய், கொத்தவரங்காய், பீன்ஸ் எது வேணும்னாலும் போட்டு செய்யலாம். ஸோ செய்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.